Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோம்மேட் ஃபேஸ் வாஷ், அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளான பன்னீர் ரோஸ் வச்சு வந்து நுர வர மாதிரி வீட்டிலே வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஃபேஸ் வாஷ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் பன்னீர் ரோஸ் வாங்கியிருக்கேன். அதுலேருந்து 8 ரோஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட பெட்டல்ஸை மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு ரோஸ் வாட்டர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, ரோஸ் வாட்டர் மட்டுமே நம்ம சேர்த்தா போதுமானது. அது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கலர் சேர்க்காட்டி லைட் கலராக இருக்கும், அவ்வளோதான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து பேபி ஃபேஸ் வாஷ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மைல்டாக இருக்கக்கூடிய குழந்தைங்க யூஸ் பண்ணுற எது வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை வந்து பீட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நுர வர ஆரம்பிக்கும். அது நல்லா நுர வந்த பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த ரோஸ் வாட்டரை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேபி வாஷும் நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நுர வராது, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஸோ நல்லா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 10 டேஸ் வந்து தாராளமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா யூஸ் பண்ணலாம். கடைகளில் இருக்கக்கூடிய நம்ம ஃபேஸ் வாஷை யூஸ் பண்ணும்பொழுது எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் இந்த ஃபேஸ் வாஷ்க்கும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். நல்ல ஒரு பிரைட்டனான ஒரு ஸ்கின், நல்ல க்ளோயிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கின் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். பிஹெச்சோட லெவலை வந்து மெயின்டைன் பண்ணும். பிம்பிள்ஸ் வராது. பிம்பிள்ஸ் இருந்தாலும் அந்த தழும்புகள் இருந்தாலும் மறைஞ்சிரும். ஏன்னா ரோஸில் வந்து பாக்டீரியாஸை வந்து பிம்பிள்ஸ் வரதுக்கான பாக்டீரியாஸை வந்து எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. சப்போஸ் இந்த சம்மர் டயத்தில் வந்து எரிச்சல், வீக்கம் அதெல்லாம் இருந்தால் அதுவுமே உங்களுக்கு சரியாகும். உங்கள் சன்னால் உங்களுடைய கலரை நீங்கள் இழந்திருந்தீங்கன்னா இந்த ஃபேஸ் வாஷை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்பொழுது அந்த இழந்த கலரை வந்து உங்களுக்கு வந்து இது திரும்பி என்ன செய்யும் அப்படின்னா மீட்டு கொடுக்கும். அதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல கலரில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பார்க்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வாஷை உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.